முத்தை தருபத்தி திருநகை அத்திகிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என போதும் முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என போதும் பரமத்து சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடி பே முக்கட்பரமக்குச் சொல்வி என் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து வர்க்க தமரரும் அடி பேத்து தலை தத்த கணை தூள் ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவ பத்து தலை தத்த கடை தொடு ஒத்தை கிரிமத்தை பொழுதொரு பட்ட பதில் திகிரில் இருவாது பத்தக்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுப்பொருள் பட்ச தொடு ரட்சி தருவதும் ஒரு நானே பத்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுப்பொருள் பட்ச தொடு ரச்சி தருவதும் ஒரு நானே ய பொத்த பதம் வைத்து பைரவிதி கொக்க நடிக்க கழுகொடு கழுதாடு சித்தித்தைய பொத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவிதி கொக்க நடிக்க கழுகொடு கழுதாடு இக்குப்பரிகட்ட பயிரவர் தொகு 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 சித்திரப்பவுரிக்கு திரு கடகை என்ன போது இக்குப்பரிகட்ட பைரவர் தொகுத்தொகு தொகு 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 சித்திரப்பவுரி குத்திரி கடகை என்னவோ கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குத்தி புனை புக்கு பிடியன முதுகூகை கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குத்தி புனை புக்கு பிடியன முதுகூகை பலியிட்டு குலகிறு குத்துப்பட பட ஒத்து குரவல பெருமானே ஒட்டுத்தழ நட்பத்த உணரை வெட்டிப் பலியிட்டு குலகிறு குத்து பட ஒத்துக் பெருமானே